Hi friends, welcome to three days three topics. இன்றைக்கி சூப்பர் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஃபைவ் Useful tips தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்மளோட Customised label பற்றின டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ கடையில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதையும் மறக்காமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Tip number one, first tip என்ன அப்படின்றத பார்த்துடலாமா? ஃபர்ஸ்ட் டிப்பே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அதிபயங்கரமான டிப்போட தான் வந்திருக்கேன். இது நம்ம நார்மலாக கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற நைஃப் தான். இந்த நைஃப் வந்து எப்போதுமே ஷார்ப்பாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம வந்து கத்தியை போட்டோ இல்லை வந்து சிமெண்ட் தரையில் போட்டோ டம்ளரை கவுத்து போட்டோ அதெல்லாம் சுரண்டணும் அப்படின்னு எந்த அவசியமே கிடையாது. நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வேலை எல்லாம் ஃபினிஷ் பண்ணதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஃப்ரீசரில் உங்களோட கத்தியை வச்சுருங்க. வச்சுட்டு காலையில் எடுத்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவ்வளோ ஷார்ப்பாக இருக்கும். உங்கள் லைஃப் கத்தி வந்து ரொம்ப லைஃப் லாங் வரும். அந்த குட்டி பாக்ஸ் இருக்குல்ல, அதுக்குள்ளே ஒரு சின்னதாக ஒரு மூட்டை இருக்குது. அந்த மூட்டை என்ன, நமது கைவண்ணத்தில் ஃப்ரிட்ஜை இப்படி அழகாக மிளிர வைப்பது எப்படி, எல்லா டிப்ஸையும் ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். நம்ம ஃப்ரிட்ஜுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Tip நம்பர் டூ, எல்லா குழந்தைங்களும் வீட்டில் இருப்பாங்க, செம போராக இருக்கும். அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேம் தான் இப்போ செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாரீ கவர், ஷர்ட்லாம் வாங்கணும் ஒரு கவர் கொடுப்பாங்கல்ல, அந்த டிரான்ஸ்பரண்ட் கவர் எடுத்துக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு சார்ட்டோ இல்லை அட்டையோ ஏதோ ஒன்று கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சதுக்கப்புறம் மட மடன்னு நாலு டீ கிளாஸ் வரைஞ்சிக்கோங்க. அதுவும் கலர் கலராக வரைஞ்சிக்கோங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குமோ அந்த கலர் நாலு கலர் வந்து வரைஞ்சிக்கோங்க. ஃபில் the water அப்படின்னு நம்மளா ஒரு பேர் வச்சுக்கலாம். அந்த எக்ஸஸ் வந்து கட் பண்ணாலும் கட் பண்ணலாம், இல்லை வேணாம் அப்படின்னா விட்டுடலாம். அப்புறம் ஒரு கப்லையோ பாட்டிலையோ அந்த மாதிரி நீங்கள் என்ன கலர் டம்ளர் வரைஞ்சிருக்கீங்களோ அந்த கலர் பெயிண்ட் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்புறம் நம்ம அதை கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதில் ஃபுல்லாக வந்து கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணி ஃபுல்லாக ஒரு இடம் விடாமல் சாணி மொழுகிற மாதிரி மொழுவிக்கோங்க. மொழுகி முடிச்சதுக்கு அப்புறமா அந்த குழந்தைங்களாம் இங்கு போடுவாங்களே, இங்கு ஃபில்லர் அது இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஒரு இதுலேயும் இந்த மாதிரி ட்ராப் ட்ராப்பாக போட்டுருங்க. ஆர்வ கலரில் அந்த ரெட் கலரை நிறையா போட்டுட்டேன், நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி கம்மியாகவே போட்டுக்கோங்க. அடுத்தது ரெட் கலர், அதுக்கப்புறம் எல்லோ கலர் டம்ளர் இருக்குது, அதுக்கப்புறம் எல்லோ கலர், அப்புறம் வயலட் கலர் டம்ளர் இருந்ததுனால வயலட் கலர், க்ரீன் கலர் இருந்ததுனால க்ரீன் கலர். அப்படி பார்க்கறதுக்கு அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு நாள் ஃபுல்லாக கொடுத்துட்டீங்க அப்படின்னா, காலையில் கொடுத்தீங்க அப்படின்னா மதியம் வரைக்கும் உங்களை டிஸ்டர்ப் பண்ணாமல் உட்காந்துக்குவாங்க. இது மாதிரி பட்ஸோ இல்லை ஏதோ ஒரு குச்சியோ கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஒரு இதையாக ஃபில் பண்ணணும், அவ்வளோதான். நான் வந்து குச்சியில் ஃபில் பண்ணி பார்த்தா இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது. இந்த கையால் இலையில சாப்பிட்டு கடைசியாக அப்படி வழிச்சு நக்குவோம்ல, அப்போ தான் ஒரு ஃபீல் இருக்கும். அதே மாதிரி தான் கையாலேயே பேசாமல் உள்ளே போட்டுடலாம் அப்படின்ட்டு ஒன்று ஒன்றா எடுத்து ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ ரொம்ப சிம்பிள் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான கேம் தான். இது மாதிரி கேம்ஸ் வேணும் அப்படின்னா கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், கேம்ஸ் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து தண்ணி தொட்டு தொடச்சிட்டு மறுபடியும் நீங்கள் ரீயூஸ் பண்ணிக்கலாம். Tip நம்பர் த்ரீ, அடுத்த Tip என்னென்னு பார்த்துடலாமா? நிறைய கிட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிராஃப்ட் திங்ஸ் போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம வாத்தியார் டூ பாயிண்ட் ஜீரோவில் கிராஃப்ட் திங்ஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் இப்போ ஒரு சின்ன கிராஃப்ட் பார்த்துடலாமா? ரெண்டு கலர் ஸ்ட்ரிப் எடுத்துக்கோங்க கலர் பேப்பரில். இப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு வி ஷேப்பில் ஒட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் பக்கத்துலேயே திருப்பி வந்து க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இந்த பக்கம் ஒரு கலரும் இந்த பக்கம் ஒரு கலர் எடுத்துக்கோங்க. கலர் காம்பினேஷன் உங்களோட சாய்ஸ் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி இருக்கா? இப்போ அந்த லாஸ்ட் எண்டில் இருக்குல்ல, அந்த எண்டை தூக்கி கரெக்டாக அந்த ஆரஞ்சு கலரோட எண்டில் வர மாதிரி இப்படி மடிச்சுக்கோங்க. அப்புறம் இந்த ப்ளூ கலரை தூக்கி அந்த ஆரஞ்சு கலர் எண்டில் வர மாதிரி மடிச்சுக்கோங்க.
அதுக்கப்புறம் அந்த லாஸ்ட்டில் ஆரஞ்சு கலர் இருக்கா, அந்த ஆரஞ்சை தூக்கி இந்த ப்ளூ ஓரத்தில் கரெக்டாக வர மாதிரி பார்த்துக்கோங்க. திருப்பி இந்த ஆரஞ்சை தூக்கி அந்த பக்கம் போடுங்க. இதே மாதிரி அந்த பக்கமும் இந்த பக்கமும் போட்டிங்க அப்படின்னா நமக்கு சூப்பரான ஒரு புக் மார்க் வந்து கிடச்சிரும். பார்க்குறதுக்கு அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். நம்ம செஞ்ச கிராஃப்டை நீங்களும் செஞ்சு பார்த்துருந்தீங்க, ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராம் ஐடி அபவுட் செக்ஷனில் இருக்குது. இன்ஸ்டாகிராம் இல்லை அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பர் வீடியோக்கு நடுவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் கூட நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் அனுப்பலாம். நான் உங்கள் கிராஃப்ட் எப்படி இருக்குது அப்படின்றத பார்த்துக்கிறேன். அடுத்தது லாஸ்ட்டாக மறுபடியும் வந்துட்டு கம் அப்ளை பண்ணிவிட்டு எக்ஸஸை கட் பண்ணிடுங்க. இப்போ கொஞ்சம் வாட்டர் ப்ரூஃபாக இருக்கிறதுக்காக செல்லோ டேப் போட்டு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்மளோட புக் மார்க் ரெடி. இதில் நீங்கள் டாசில்ஸ் ஆட் பண்ணோம் அப்படின்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து என்னோட டைரி, நான் வந்து கசகசன்னு கிறுக்கி வச்சிருக்கேன்ல, அதில் தான் வந்துட்டு இந்த மாதிரி புக் மார்க் வந்து செட் பண்ணியிருக்கேன். அடுத்து நம்மளோட கஸ்டமைஸ்டு லேபிளோட அப்டேட் பார்த்துடலாமா? நிறைய பேர் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கீங்க. ஆர்டர் எடுக்க முடியாத அளவுக்கு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஃபஸ்ட்டு கொடுத்த ஒரு பத்து பேரோட ஆர்டர் வந்துட்டு ஓரளவுக்கு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணி கொரியர் பண்ணுற அளவில் இருக்குது. இவங்க எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு தீம் கொடுத்துருந்தாங்க. யூனிகார்ன் ஃபோட்டோஸ், அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸு, அதுக்கப்புறம் ட்ரெயின், இது மாதிரி நிறைய பேக்ரவுண்ட் கொடுத்துருந்தாங்க. கலர்ஸ் சூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாருக்கும் அவங்க எப்படி கேட்டாங்களோ அதே மாதிரியே வந்துட்டு லேபிள் வந்து பிரிண்ட் பண்ணி முடிச்சாச்சு. உங்களுக்கும் இதே மாதிரி Customised label வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்னும் டீட்டெயில்ஸ் ஏதாவது வேணும் அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட டீட்டெயில்ஸ் என்ன அப்படின்றத கேட்டுக்கோங்க. சாட்டர்டே சண்டே போஸ்டல் லீவ், அதனால் இன்றைக்கி தான் வந்துட்டு கொரியர் பண்ணியிருக்கேன். இன்னும் ஃபோர் டு ஃபைவ் டேஸில் உங்கள் கைக்கு வந்து லேபிள் வந்துடும். உங்களுக்கும் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம். Tip number three. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய சாதம் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது தான். ஆனால் எப்போதுமே பழைய சாதமாக சாப்பிட்டுட்டு இருந்தால் கொஞ்சம் போர் அடிக்கும்ல. இப்போ வாங்க டிஃப்ரெண்ட் அண்ட் இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெசிபி என்ன அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு கப் பழைய சாதம் இருந்துச்சு அப்படின்னா ஒரு அரை கப் அளவுக்கு ரவை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த ரவையை வந்துட்டு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். ஃபைன் பவுடராக அரைக்கலனாலும் பரவாயில்ல, ஒன்று ரெண்டு அரைச்சாலும் ஓகே தான். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பழைய சாதத்தை புழிஞ்சு போட்டுக்கலாம். போத்திட்டு படுத்தாலும் ஓகே தான், படுத்துட்டு போத்துனாலும் ஒன்று தான் சொல்லுவாங்கல்ல, அந்த தண்ணியை தான் நம்ம திருப்பி ஊற்றிக்க போகிறோம். அது நம்மளோட சாய்ஸ் தான். அதுக்கப்புறம் எந்த கப்பில் ரவா மெஷர் பண்ணீங்களோ அதே கப்பில் கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூக்காக கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா ஃபைனாக பிளெண்ட் பண்ணி ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்தோடனே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடலைப்பருப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள், வரமிளகா, கருவேப்பிலை, வெங்காயம், கேரட் இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வரமிளகா போட்டால் தான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட குழிப்பணியாரக்கல்லை நல்லா எண்ணெய் ஊற்றி சூடாக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வேணாம்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ ஒரு ஒரு குழியாக அழகாக வந்துட்டு ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மீந்து போன பழைய சாதத்தில் செஞ்ச குழிப்பணியாரம் ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடும். இது பழைய சாதத்தில் செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் யாராலையும் நம்ப முடியாது. இது டேஸ்ட் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட சோள பணியாரம் மாதிரி இருந்துச்சு அப்படின்னு என்னோட வீட்டுக்கார் வந்து சொன்னார். ஓகே, நமக்கு அதே மாதிரியே பேர் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து அதையே அப்படியே சொல்லிட்டேன். ஸோ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். மாவு இல்லாத டைமில் இந்த குழிப்பணியாரத்தை செஞ்சு பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இப்போ ஒரு பேட்ச் வந்து போட்டு எடுத்தாச்சு. இப்போ அடுத்த பேட்சும் வந்து போட்டுக்கலாம்.
சப்போஸ் மாவு தண்ணியாகிடுச்சு அப்படின்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ரவை கூட ஆட் பண்ணிக்கலாம். அது நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா மொறு மொறுன்னு செஞ்சு எடுத்தீங்க அப்படின்னா சூப்பர் அண்ட் Instant kuzhipaniyaram வந்துட்டு ரெடி ஆகிடும். பார்க்குறதுக்கு அவ்வளோ பக்காவாக இருக்கும். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபிஸ் வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா குண்டு குண்டுன்னு கொழுக்கு முழுக்குன்னு நம்மளோட குண்டு குண்டு குழிப்பணியாரம் வந்து ரெடி ஆகிடுச்சு. வெளியில் பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கிறிஸ்பியாக இருக்கும். உள்ளே வந்து நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆவி பறக்க பறக்க இருக்குது. இப்போ இதுக்கு சைட் டிஷ் பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக எதுவும் தேவையில்ல. தேவை அப்படின்னா இட்லி பொடி அப்படியே தொட்டு தொட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அந்த பணியாரத்தோட அந்த வரமிளகா சேர்ந்துருந்து அந்த ரெட் கலர் இருக்குல்ல, அது சாப்பிட்றதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். சமையல் அப்படின்றது ஒரு கலை. அதில் சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளோட டேஸ்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். இதில் இன்றைக்கி ஒரு Tip என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் சாதம் வடிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த அரிசி வந்து ரொம்ப நேரம் ஊறக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறுறதே பெரிய விஷயம் தான். அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிங்க அப்படின்னா சாதம் வந்து கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி சலசலன்னு டேஸ்ட் இல்லாத மாதிரி ஆயிடும். குக்கரில் வைக்கிற மாதிரி இருந்தால் இருபது நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. வடிக்கிறதா இருந்தால் அஞ்சு நிமிஷம் போதும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா மீன் கழுவுறப்ப நம்ம அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறப்ப அப்படியே வாங்கிட்டு வந்து அலசிட்டு உப்பு போட்டு அப்படியே வந்துட்டு இது பண்ணிவிடுவோம். இது மாதிரி ஒரு கல்லை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. நல்லா போட்டு தீத்தி எடுத்தீங்க அப்படின்னா அதில் இருக்கிற அந்த கவுல் மாதிரி இருக்கும், அந்த ஸ்மெல் எல்லாமே போயிட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக அந்த டிப்பை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கல்லை பக்கத்துலேயே வச்சுக்கோங்க. நல்லா போட்டு தீத்துனீங்க அப்படின்னா அதில் ஒரு மாதிரி குழ குழன்னு இருக்கும், அது எல்லாமே வந்துட்டு வெளியில் வந்துடும். அப்புறமா உப்பை போட்டு நல்லா அப்படி பரட்டு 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 பரட்டுன்னு பரட்டி எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி மீனை வச்சிங்க அப்படின்னா பச்சையாகவே சாப்பிடணும் போல் தோணும். அந்த அளவுக்கு அப்படியே அழகு மயில் மாதிரி இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம குழம்பு வைக்கிறப்ப அந்த மீனோட அந்த கவுச்சி ஸ்மெல்லோ இல்லை அந்த அந்த மீன் வாசம் எதுவுமே இருக்காது. சூப்பராக இருக்கும். குழம்பு பார்த்தீங்க அப்படின்னா தேனாட்டம் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸஸ் எல்லாமே எங்கள் ஆயா சொன்னது தான். உங்களுக்கு சின்ன வயசில் உங்கள் ஆயா இது மாதிரி ஏதாவது Tips சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கீழே மறக்காமல் சொல்லுங்கள். மற்றவங்களுக்கு யூஸ் ஆகும். நம்ம வந்து Customised label மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மினி பேக்ஸும் நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. எல்லா அக்கேஷனுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்குது. நம்மளோட first order hundred bags place பண்ணி முடிச்சாச்சு. எல்லா அக்கேஷனுக்கும் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான சூப்பரான மினி பேக்ஸ் வந்து நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.